ipl தொடரில் csk அணி முதல் முறையாக 2010ஆம் ஆண்டு சாம்பியன் பட்டத்தை வென்றது. கோப்பையை வென்று 15 ஆண்டுகளான தினம் நேற்று ரசிகர்களால் சோசியல் மீடியாவில் கொண்டாடப்பட்டது. ஏராளமான ரசிகர்களும் 2010ஆம் ஆண்டு இறுதிப் போட்டியில் சென்னை மும்பை அணிகளுக்கு இடையிலான போட்டியை நினைவு கூர்ந்து கமெண்ட் செய்து வந்தனர். இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் ஆடிய csk அணி 5 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 168 ரன்கள் சேர்த்தது. csk அணி தரப்பில் அதிகபட்சமாக சுரேஷ் ரெய்னா 35 பந்துகளில் 57 ரன்களை சேர்த்தார். இதன்பின் களமிறங்கிய மும்பை அணி 20 ஓவர்களில் 9 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 146 ரன்களை மட்டுமே எடுத்து தோல்வியை சந்தித்தது. இந்த போட்டியில் கடைசி நேரத்தில் மும்பை அணியின் பொலார்ட் அதிரடியாக 10 பந்துகளில் 2 சிக்சர்கள் 3 பவுண்டரிகள் அடித்து 27 ரன்களை சேர்த்திருந்தார். அப்போது பொலார்டை வீழ்த்த தோனி அமைத்த ஃபீல்டிங் ரசிகர்களுக்கிடையே இன்றளவும் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த நிலையில் 2010 ipl இறுதிப் போட்டி குறித்து ஸ்டார் ஸ்போர்ட்ஸ் தொலைக்காட்சியில் ஸ்பெஷல் நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. இதில் முன்னாள் வீரர்களான ஹர்பஜன் சிங் மற்றும் மனோஜ் திவாரி பங்கேற்றனர். அப்போது மனோஜ் திவாரி பேசுகையில், கடைசி நேரத்தில் களமிறங்கிய தோனி 15 பந்துகளில் 22 ரன்களை சேர்த்தார். அதேபோல் தோனி ஒற்றை கையில் அடித்த சிக்சர் இன்றும் நினைவில் உள்ளது என்று புகழ்ந்தார். அப்போது கடுப்பான ஹர்பஜன் சிங், அந்த போட்டியில் தோனி ஸ்பெஷலாக எதையும் செய்துவிடவில்லை. இவ்வளவு ஏன், மும்பை அணியின் பொலார்டு கூட சிறப்பாக விளையாடி சில சிக்சர்களை விளாசினார். வெறும் ஒற்றை கைகளால் ஒரு சிக்ஸ் அடித்தது ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது. இது எல்லா போட்டிகளிலும் நடப்பதுதான் என்று காட்டமாக பதிலளித்தார். இந்த வீடியோ சோசியல் மீடியாவில் ட்ரெண்ட் ஆகி வருகிறது. அந்த இறுதிப் போட்டியில் ஹர்பஜன் சிங் மும்பை அணிக்காக விளையாடியது குறிப்பிடத்தக்கது. சமீப காலமாக தோனிக்கு எதிரான வன்ம பேச்சு அதிகரித்து வருகிறது. ipl என்றாலே தோனி என்ற அளவுக்கு இருக்கும் நிலையில் அப்படி தோனியை புகழ்வது மற்ற வீரர்களை மட்டம் தட்டுவது போல உள்ளதாக பலரும் காட்டமாக பேசி வருகின்றனர். தோனிக்கு அதிக அளவில் ரசிகர்கள் உள்ளதால் அவரை மையப்படுத்தியே சிஎஸ்கேவும் செயல்பட்டு வருகிறது. தற்பொழுது ஹர்பஜன் சிங்கும் தோனிக்கு எதிராக பேசியுள்ளார். அதோடு பல முன்னாள் cricket வீரர்கள் தோனிக்கு மட்டும் முக்கியத்துவம் அளிப்பது குறித்து தொடர்ந்து அதிருப்தி தெரிவித்து வருகின்றனர். பலமுறை கௌதம் கம்பீரும் 2011ஆம் ஆண்டு நடந்த உலகக்கோப்பை இறுதிப் போட்டியில் தோனியால் தான் தனது செஞ்சுரி மிஸ் ஆனதாக குற்றச்சாட்டு எழுப்பியிருந்தார். இப்படி பலரும் பேசி வர இது தோனிக்கு எந்த அளவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்பது தெரியவில்லை. ஆனால் என்ன நடந்தாலும் நாங்க தோனி வெறியர்கள் என ஒரு கூட்டம் அவருக்காக பேசி வருவது வேற லெவல்.